أعدت للكافرين. قال رسول الله صلى الله عليه وسلم: الجنة أقرب إلى أحدكم من شراك نعله والنار مثل ذلك أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, புனித ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நியாமத்துகளையும் பரக்கத்துகளையும் பெறுவதற்கு தகுதியான மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் மாற்றுவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தை மூன்று பிரிவுகளாக நமக்கு கற்றுத்தந்தார்கள். ரமலானை அடையக்கூடிய ஒரு மனிதன் ரமலானை அடைந்ததற்கு பின்னால் அவன் என்ன செய்ய வேண்டும் என்பதை சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் சொல்லிக் கொடுக்கும் போது சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அவ்வலுஹு ரஹ்மத்துன் வ அவ்சத்துஹு மக்ஃபிரத்துன் வ ஆஹிருஹு இத்கும் மினன்னார். ரமலானுடைய முதல் பத்து இருக்கின்றது, அது ரஹ்மத்துடைய பத்தாகவும், ரமலானுடைய இறுதி கடை இடையில் உள்ள பத்து பாவ மன்னிப்பு தேடக்கூடிய பத்தாகவும், ரமலானுடைய கடைசி பத்து நரக நெருப்பிலிருந்தும் ஒரு மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லாஹ்விடத்தில் நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெறக்கூடிய பத்தாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளையும் ஒரு சில ஹதீசுகளையும் நமக்கு ஞாபகப்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, ரமலானை அடைந்ததற்கு பின்னால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஆரம்ப பத்தி நீங்கள் இவ்வாறு துஆ செய்யுங்கள், அல்லாஹும்ம ரஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், உன்னுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா விதமான ரஹ்மத்துகளையும் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. அந்த ரஹ்மத்துடைய பத்தை நாம் கடந்து விட்டோம். நபி அவர்கள் இரண்டாவது பத்திலே சொல்லிக் கொடுத்தார்கள், அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ், நாங்கள் செய்த தவறுகளையும் நாங்கள் செய்த பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும் என்ற வார்த்தையை நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அந்த இரண்டாவது பத்தையும் நாம் கடந்து விட்டோம். மூன்றாவது பத்திலே இருக்கக்கூடிய நாம் நம்முடைய சிந்தனையும் நம்முடைய செயல்களும் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலிருந்தும் சஹாபாக்களுடைய நடைமுறையிலிருந்தும் பார்க்கும்போது, ரமலானுடைய கடைசி பத்தை அடையக்கூடிய சஹாபாக்கள் மூன்று விதமான சிந்தனைகள் இருந்தார்கள் என்பதை நாம் அவருடைய வரலாறுகளிலிருந்து பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு தோழர்கள் ரமலானுடைய கடைசி பத்தை அடைந்ததற்கு பின்னால் அவரிடத்திலே மூன்று விதமான சிந்தனைகள் இருக்கும். முதல் சிந்தனை, தன்னையும் தன்னுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற பொறுப்புள்ளவர்களாக இருப்பார்கள். ரமலானுடைய கடைசி பத்தை அடையக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்தும் கட்டாயம் பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ஆத்திக்னா மினன்னார், யா அல்லாஹ் எங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக, அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், யா அல்லாஹ் எங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக என்ற துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இப்ப சஹாபாக்களுக்கு இந்த சிந்தனை இருந்தது. ரமலானுடைய கடைசி பத்தை அடைந்ததற்கு பின்னால் தன்னுடைய குடும்பத்தார்களை நிச்சயம் நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று. அல்லாஹ் தஆலா நரக நெருப்பை பற்றி குர்ஆனில் பேசும்போது வத்தகுன் நாரல்லதி வகூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா உஇத்தத் லில் காஃபிரீன், நரக நெருப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நரக நெருப்பு எவ்வாறு உருவாக்கப்பட்டது தெரியுமா? யார் இந்த உலகத்திலே சிலை வணங்கினார்களோ அவர்களையும் வணங்கப்பட்ட சிலைகளையும் கொண்டு நான் நரக நெருப்பை உருவாக்கினோம். அந்த நரக நெருப்பு காபிர்களுக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது என்பதை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, குர்ஆன் ஷரீஃபை நீங்கள் புரட்டி பாருங்கள். அதிலே அல்லாஹ் தஆலா நரகத்தை பற்றியும் சொர்க்கத்தை பற்றியும் பேசுகின்றான். நரகத்தை பற்றி அதிகமான இடங்களில் பேசுகின்றான். நார் என்ற வார்த்தை குர்ஆனிலே 100க்கும் மேற்பட்ட இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நெருப்பு என்ற வார்த்தை குர்ஆனிலே 100க்கும் அதிகமான இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நரகத்திற்கு இன்னொரு பெயர் உண்டு, ஜஹன்னம். ஜஹன்னம் என்ற வார்த்தை ஜன்னத் என்ற வார்த்தையை விட, சொர்க்கம் என்ற வார்த்தையை விட நரகம் என்ற வார்த்தை குர்ஆனிலே ஏராளமான இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எதற்காக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை குறைவாகவும் நரகத்தை பற்றி அதிகமாக குர்ஆனில் பேசுகின்றான்? குர்ஆனை படிக்கக்கூடியவர்கள் நரக நெருப்பை பற்றி அஞ்சிக் கொள்ள வேண்டும். நரக நெருப்பு எவ்வாறு உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக ஞாபகப்படுத்தினான். நரக நெருப்பு விறகுகளால் உருவாக்கப்பட்டதல்ல, மனிதர்களையே அல்லாஹ் தஆலா விறகுகளாக மாற்றுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது, கூ அன்ஃபுசிக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, ஓ நபியவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நீங்கள் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்ப நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்வது என்பது ரமலானுடைய கடைசியை அடைந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் கட்டாய பொறுப்பு உள்ளதை இந்த ஆயத்து நமக்கு வலியுறுத்துகின்றது.
அல்லாஹ் தஆலா நரக நெருப்பை பற்றி மக்களுக்கு வலியுறுத்தி பேசும்போது, எச்சரிக்கை செய்யும் போது, உலக நெருப்பை போன்று நீங்கள் நரக நெருப்பை பார்த்துக் கொள்ளாதீர்கள். உலகத்தினுடைய நெருப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள், ஆனால் நரக நெருப்பை யாராலும் யூகிக்க முடியாது என்பதை அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். நரகத்தினுடைய கங்கை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது மிகப்பெரிய மாளிகைகளை போன்று இருக்குமா. நரகத்தினுடைய ஒரு கங்கு, ஒரு சிறு துண்டு மிகப்பெரிய மாளிகைகளை போன்று அவர்கள் மீது கொட்டப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு இடத்திலே சொல்லும்போது நரகத்தினுடைய கங்கு இருக்கின்றது, அது ஒட்டகத்தின் மஞ்சள் நிற ஒட்டகத்தை போன்று ஒரு மனிதன் மீது கொட்டப்படும். அது எப்போது அந்த மனிதன் மீது பட்டுவிட்டதோ அவன் கரிந்து விடுவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ குர்ஆனிலே ஏராளமான இடங்களில் நரகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். நரகத்திலே யார் யாரெல்லாம் நுழைவார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது நான்கு விதமான கூட்டத்தார்கள் நரகத்திலே நுழைவார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பேசும்போது இன்னல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன ஃபீ நாரி ஜஹன்னம காலிதீன ஃபீஹா உலாயிக ஹும் ஷர்ருல் பரியா. யார் அல்லாஹ்வை நிராகரித்தார்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரித்தார்களோ, குர்ஆனை யார் நிராகரித்தார்களோ, இவர்களும் இதற்கு முன்னால் வந்த நபிமார்களை நிராகரித்த யகூதி நஸ்ரானிகளும் இவர்கள் நிச்சயமாக நரகத்திலே தள்ளப்படுவார்கள். ஹாலிதீன ஃபீஹா அபதா, அவர்கள் அந்த நரக நெருப்பிலே நிரந்தரமாக இருப்பார்கள். உலாயிக ஹும் ஷர்ருல் பரியா, மனிதர்களிலே இவர்கள்தான் கெட்டவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா காபிர்களையும் யகூதிகளையும் பற்றி பேசுகின்றான். இப்ப நரகத்திலே இவர்கள் நுழைந்து விட்டால் நிரந்தரமாக இருப்பார்கள், நிரந்தர வேதனை இவர்களுக்கு உண்டு என்பதை இந்த ஆயத் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றது. இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும் போது முனாஃபிக்கீன்கள் இருக்கின்றார்களே, இவர்கள் நாவால் இஸ்லாத்தை முடிந்தவர்களும் முஸ்லிம்களை கண்டால் முஸ்லிம்களாகவும் காபிர்களை கண்டால் காபிர்களை போன்று நடிக்கக்கூடியவர்கள், உள்ளத்தில் ஒன்றும் நாவில் ஒன்று வைத்து மக்களுக்கு மத்தியிலே உலா வரக்கூடிய இந்த முனாஃபிக்கீன்களை அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லும்போது இவர்கள் நரகத்திலே தர்க்குல் அஸ்ஃபலி மினன்னார், நரகத்தினுடைய கீழ்த்தட்டிலே இருப்பார்கள். காபிர்களை விட இவர்களுக்கு அதிகமான முறையிலே வேதனை கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் சொல்லும்போது மூமின்கள் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னவர்கள் தான், ஆனால் அமலிலே பலகீனமாக இருந்தவர்கள், அமல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைத்தும் அந்த அமல்களை வீணடித்தவர்கள், அல்லாஹ் மீதும் ரசூல் மீதும் முழுமையான முறையில் அன்பை வெளிப்படுத்தாதவர்கள், அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வேதங்களுக்கு முழுமையான முறையிலே மரியாதை செய்யாதவர்கள், இவர்கள் ஈமான் கொண்டவருடைய பட்டியலிலே இருந்தாலும் இவர்களும் நரகத்துக்கு இழுத்துச் செல்லப்படுவார்கள். அல்லாஹ் இவரை பற்றி குர்ஆனில் சொல்லும் போது இது போன்று ஈமானிலே பலகீனமானவர்கள் எல்லாம் நரகத்தில் தள்ளப்படுவார்கள், அவர்கள் தாகித்த நிலையிலே தள்ளப்படுவார்கள்.
ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசின் மூலமாக நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்வார்கள். யா அல்லாஹ், இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் உன்னை நம்பினார்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னார்களோ அவர்களை எல்லாம் என்னுடைய பரிந்துரை மூலமாக நீ நரகத்தை விட்டு சொர்க்கத்தின் பக்கம் அனுப்பு என்று சொல்லும்போது அவர்கள் கரிக்கட்டைகளாக வெளியே வருவார்களாம். இப்ப நரக நெருப்பு மிகவும் கொடுமையானது என்பதை அல்லாஹ் தஆலா இது போன்ற ஆயத்தின் மூலமாக, இது போன்ற சம்பவங்களின் மூலமாக நமக்கு ஞாபகப்படுத்துகின்றான். இப்ப ரமலானுடைய கடைசி பத்தை அடையக்கூடிய நாம் நபி அவர்கள் சொல்வதை போன்று, சத்திய சஹாபாக்கள் தம்முடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தியதை போன்று, அல்லாஹும்ம அஅத்குனா மினன்னார் வ அத்கினல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நீ பாதுகாப்பாயாக என்ற துஆவை நாம் அதிகமான முறையிலே அதிகமான நேரங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்ப ரமலானுடைய கடைசி பத்தை அடையக்கூடிய இந்த நேரத்தில் நம்முடைய சிந்தனை நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனையிலே நம்முடைய நேரத்தை கழிக்க வேண்டும். இரண்டாவதாக சஹாபாக்களிடத்தில் இருந்த சிந்தனை, சஹாபாக்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது என்று சொன்னால், லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்ற சிந்தனை, லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்ற ஆர்வம் சஹாபாக்களிடத்திலே கடைசி பத்திலே மிக அதிகமாக இருந்தது என்பதை பல சஹாபாக்கள் ரிவாயத் செய்கின்றார்கள். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கும் போது, யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ரை நாங்கள் எந்த இரவிலே தேடிக்கொள்ள வேண்டும்? நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கடைசி பத்திலே தேடிக்கொள்ளுங்கள். மீண்டும் அந்த சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், கடைசி பத்திலே நாங்கள் எந்த இரவிலே தேடிக்கொள்ள வேண்டும்? நபி அவர்கள் கோபம் கொண்டவர்களாக அந்த சஹாபி இடத்திலே பேசினார்களாம், எதற்காக இது போன்று நீங்கள் கேள்வி கேட்டுக் கொண்டே இருக்கின்றீர்கள்? அப்படி நீங்கள் தேடக்கூடிய ஆர்வம் இருந்தால் பிற 21, 23, 25, 27, 29 இது போன்ற ஒற்றைப்படையான நாட்களில் நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள். இப்ப லைலத்துல் கத்ர் இரவு என்பது மறைக்கப்பட்ட ஒரு செய்தி என்பதை நாம் பலவிதமான பயான்களின் மூலமாக, பல இஸ்லாமிய புத்தகங்களின் மூலமாக நாம் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவை சொல்ல வந்தார்கள். இரு சஹாபாக்கள் சண்டையிட்டுக் கொண்டார்கள். அதன் மூலமாக அவர்களுக்கு மறக்கடிக்கப்பட்டது என்பதெல்லாம் நபியுடைய வரலாறு மூலமாக நாம் தெரிந்த செய்திதான். ஆனால் அல்லாஹ் தஆலா எதற்காக லைலத்துல் கத்ரை மறைத்தான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, இந்த உம்மத்தின் மீது அல்லாஹ் அதிகமாக பாசம் கொண்டவன். இந்த உம்மத்தினவர்கள் ஏதேனும் சிறிய அமல்கள் செய்தாலும் அது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய அமலாக காட்டப்பட வேண்டும் என்பதற்காக, உதாரணமாக லைலத்துல் கத்ர் என்பது குறிப்பிடப்பட்டு விட்டால் அந்த இரவை அடைந்து ஒரு மனிதன் வீணாக கழித்து விட்டால் அல்லாஹ் தஆலா அவன் மீது கோபம் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். உதாரணமாக லைலத்துல் கத்ர் இரவு என்பது பிற 21 என்று அல்லாஹ் தஆலா நிர்ணயம் செய்து அந்த 21ஐ அடைந்து ஒரு மனிதன் அமல் செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அவன் மீது கோபம் கொள்வான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே லைலத்துல் கத்ர் இரவு என்பது குறிப்பிடப்படாத ஒரு செய்தி. ஹதீஸ்களில் லைலத்துல் கத்ரை பற்றி பல சஹாபாக்கள் ரிவாயத் செய்கின்றார்கள். நாங்கள் நபியிடத்திலே பலவிதமான கேள்விகளை கேட்டோம்.
லைலத்துல் கத்ர் இரவு எப்பொழுது வரும், எந்த இரவிலே வரும், அதனுடைய அடையாளங்கள் என்ன என்பதையெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கும்போது நபி அவர்கள் எங்களுக்கு சொன்ன செய்தி, ஒற்றைப்படையான இரவுகளில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். இப்ப இதுவரைக்கும் நபி அவருடைய காலத்துக்கு பின்னால் தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அதற்கு பின்னால் இருந்த நல்லவர்கள் எல்லாருடைய காலத்திலும் லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஒற்றைப்படையான இரவுகளை தேடக்கூடிய ஒரு செய்தி என்பதை நாம் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் இந்த ஒரு பரவலான ஒரு செய்தி அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையுடைய உலமாக்கள் மீது இட்டுக்கடப்படுற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இவர்கள் எல்லாம் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையில் உள்ளவர்கள் பிற 27 மட்டும் லைலத்துல் கத்ர் இரவாக சித்தரிக்கின்றார்கள். 27 மட்டுமே லைலத்துல் கத்ர் இரவு, ஒற்றைப்படையான பிற 21, 23, 25, 29 லைலத்துல் கத்ர் இல்லை, 27 மட்டுமே ஒற்றைப்படையான லைலத்துல் கத்ர் இரவு. அந்த தினத்திலே அவர்கள் பள்ளியை அலங்காரம் செய்கின்றார்கள். அந்த தினத்திலே விசேஷமான துவாக்கள் நடைபெறுகின்றது. தராவி தொழுகை மிக நீளமாக வைக்கின்றார்கள். அந்த நேரத்தில் கியாமுல் லைல் நடைபெறுகின்றது. ஆகவே அஹ்லு சுன்னத்து ஜமாத்துடையவர்கள் விதத்தான செயலில் ஈடுபடுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் கூட ஒரு நோட்டீஸ் வெளியிடப்பட்டது. அந்த நோட்டீஸில் உள்ள செய்தி என்னவென்றால், லைலத்துல் கத்ர் 27 என்பதை நிரூபித்தால் நாங்கள் 10 லட்சம் தருகின்றோம். அவருடைய எண்ணம் எவ்வாறு இருக்கின்றது? அந்த நோட்டீஸை நீங்கள் நன்றாக படித்து பாருங்கள். சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையுடைய உலமாக்கள் லைலத்துல் கத்ர் இரவு 27 என்பதை மக்களுக்கு மத்தியிலே பகிரங்கப்படுத்தி விட்டார்கள். ஆகவே மக்கள் அமல் செய்வதை விட்டும் சுருக்கிக் கொண்டார்கள் என்பது போன்ற குற்றச்சாட்டு. நாம் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம். எந்த இயக்கத்திலிருந்து இந்த நோட்டீஸை வெளியிட்டார்களோ அவர்களுக்கு அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கையுடைய அந்த உலமாக்களின் மூலமாக நாம் அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். இதுவரைக்கும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களும், இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும், அதற்கு பின்னால் வாழ்ந்த தலை சிறந்த உலமாக்கள், இன்றைய தமிழகத்திலே வாழக்கூடிய எந்த உலமாக்களும் இதுவரைக்கும் மக்களுக்கு மத்தியிலே ஃபத்வா கொடுத்தது கிடையாது. நீங்கள் லைலத்துல் கத்ர் இரவு என்பது 27 தான், அந்த இரவில் நீங்கள் விசேஷமான துவாக்களில் ஈடுபடுங்கள் என்று யாரும் சொன்னது கிடையாது. ஆனால் மக்களுக்கு மத்தியிலே அது போன்ற அபிப்பிராயம் எதற்காக ஏற்பட்டது? மக்கள் அமலிலே பலகீனமாகிவிடக் கூடாது என்பதற்காக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்கின்றது, அல் யதுல்லாஹி ஜமாஅத்துன், ஒரு அமலின் பக்கம் மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டப்பட்டால் அந்த அமல்கள் மீது அல்லாஹ் தஆலா அங்கீகாரம் கொடுக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான ஹதீஸ்கள், பாத்திலான விஷயம்தான். ஆனால் அந்த பாத்திலான விஷயத்தை ஹக்கின் பக்கம் திருப்பும் போது, நல்ல விஷயத்தின் பக்கம் திருப்பும் போது மக்கள் எல்லாம் ஒன்று கூடிவிட்டால் அல்லாஹ் தஆலா தன்னுடைய கவனத்தை அவர்களின் பக்கம் செலுத்துகின்றான். கூட்டு துவாவே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள், கூட்டு துவா கிடையாது என்று சொல்லக்கூடியவர்கள், இவர்களுக்கு ஏராளமான ஹதீஸ் இருக்கின்றது. கூட்டு துவா என்பது உண்டு. ஒரு சமுதாயம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அல்லாஹ்விடத்திலே துவா செய்யும் போது அல்லாஹ் தஆலா அங்கீகாரம் கொடுக்கின்றார் என்ற ஹதீசுகள் எல்லாம் தெளிவாக இருக்கின்றது. அந்த ஹதீசுகளை எல்லாம் அடிப்படையாக வைத்துத்தான் மக்கள் அமலிலே பலகீனமாகிவிடக்கூடாது என்பதற்காக என்றாவது ஒரு நாளாவது இது போன்ற நல்ல நாட்களை ஏற்படுத்தி அவர்களை அமலின் பக்கம் ஆர்வப்படுத்த வேண்டும் என்பதற்காக இது போன்ற லைலத்துல் கத்ர் இரவு என்பது 27 தான் என்பதை மக்களுக்கு மத்தியில பகிரங்கப்படுத்தாமல் குறிப்புப்படுத்தாமல் 27ஆக இருக்கலாம். ஆகவே இன்றைய தினத்தில் நீங்கள் எல்லாம் ஒன்று கூடுங்கள், நல்ல அமல்களை ஈடுபடுங்கள், கியாமுல் லைல் போன்ற அமல்களை ஈடுபடுங்கள், தஸ்பீகளை ஈடுபடுங்கள், திக்ரில் ஈடுபடுங்கள் என்பதற்காக இது போன்று அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது தவிர நல்ல விஷயங்களை நாம் மறக்கடிக்க வேண்டும் என்பதற்காக, விதத்தான காரியங்களை மக்களுக்கு மத்தியிலே ஊடுருவ வேண்டும் என்பதற்காக இதுவரைக்கும் எந்த உலமாக்களும் இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டதில்லை என்பதை நாம் அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களின் அடிப்படையாக வைத்துத்தான் லைலத்துல் கத்ர் இரவு என்பது மிக தெளிவுபடுத்தப்படாத ஒரு இரவு என்றாலும், ஆனால் அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய பள்ளிவாசல்களிலே பிற 27 இது போன்ற அமல்கள் ஈடுபடுவதற்கு காரணம் மக்களை அமலை விட்டும் தூரப்படுத்தி விடக்கூடாது என்பதற்காகத்தான். ஆனால் நாம் இன்னும் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம், நாம் 27 என்று குறிப்புப்படுத்தி விட்டோம். ஆனால் ஹதீஸ்களில் இல்லாத ஒரு செயல், அவருடைய நோட்டீஸை நீங்கள் நன்றாக படித்து பாருங்கள். கடைசியில ஒரு குறிப்பு கொடுத்திருப்பார்கள். பிற 21, 23, 25, 27, 29 அவருடைய பள்ளிகளில் கியாமுல் லைல் தொழுகை ஏற்படுத்தப்படுமாம். இப்ப இது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது. லைலத்துல் கத்ர் இரவு நேரத்தை அடையக்கூடிய ஒரு மனிதன் இபாதத்தில் ஈடுபட வேண்டும் தான். ஆனால் ஒற்றைப்படையான இரவுகளில் மட்டும் நல்ல அமல் செய்ய வேண்டும் என்று எந்த ஹதீஸும் கிடையாது. பிறை முழுவதும் அமல் செய்ய வேண்டும். பிறை 20ஆக இருந்தாலும் சரிதான், 22ஆக இருந்தாலும் சரிதான், 26ஆக இருந்தாலும் சரிதான், அந்த இரவும் கியாமுல் லைலில் ஈடுபட வேண்டும். ஆனால் இவர்கள் அதை விட்டு ஒற்றைப்படையான இரவுகளை மட்டும் தேர்ந்தெடுப்பதற்கு என்ன காரணம்? இவர்களும் இதற்கான காரியங்கள் செய்கின்றார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, விமர்சனம் செய்வது நம்முடைய நோக்கம் அல்ல. குழப்பமான காலத்தில் வாழக்கூடிய நாம் எது பாத்திலான கொள்கை, எது உண்மையான விஷயங்கள் என்பதை நாம் புரிந்து அமல் செய்வதற்கு தோதுவான வழிகளை ஏற்படுத்தக்கூடிய உலமாக்களுடைய கருத்துக்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மூன்றாவது ஒரு சிந்தனை இருந்தது.
முதல் சிந்தனை நரக நெருப்பை விட்டு பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது சிந்தனை லைலத்துல் கத்ரை அடைய வேண்டும் என்ற ஆசை அவர்களிடத்தில் இருந்தது. மூன்றாவது ரமலான் மாதம் நம்மை விட்டும் சென்று விடுமோ என்ற கவலை ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் இருந்தது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய வரலாறு மூலமாக நாம் பார்க்கலாம். கடைசி பத்தை அடையக்கூடிய ஒவ்வொரு சஹாபாக்களும் பிற 21 வந்துவிட்டால் எல்லா சஹாபாக்களும் மிக கவலையாக இருந்தார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களில் பார்க்கலாம். இன்னும் ஒரு சில நாட்களில் நம்மை விட்டு ரமலான் மாதம் செல்ல போகின்றது. இது போன்று பரக்கத்துக்குரிய மாதம், ரஹமத்துக்குரிய மாதம், நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மாதம் மீண்டும் எப்பொழுது கிடைக்கும்? அப்போ அவ்வாறு கிடைக்கக்கூடிய நேரத்தில் நாம் உயிரோடு இருப்போமா என்ற கவலையிலே ஒவ்வொரு சஹாபாக்களும் கடைசி பத்தை கழித்தார்கள் என்பதை நாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய கடைசி பத்தை அடையக்கூடிய நாம் நம் அனைவருக்கும் பெண்களாக இருந்தாலும் சரிதான், ஆண்களாக இருந்தாலும் சரிதான், இந்த மூன்று விதமான சிந்தனைகள் இருக்க வேண்டும். அல்லாஹும்ம ஆத்திகுனா மினன்னார், நரக நெருப்பை விட்டு நம்மை நம்முடைய குடும்பத்தார்களை பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனை. இரண்டாவது லைலத்துல் கத்ரை அடைந்தே ஆக வேண்டும் என்ற ஆசை. மூன்றாவது ரமலான் மாதம் நம்மை விட்டும் கடந்து செல்ல போகின்றது என்ற கவலை. இந்த மூன்று விஷயம் நம்மோடு பதிந்து விட்டது என்று சொன்னால் நாம் ரமலானை கண்ணியப்படுத்தவர்களாக மாறிவிடலாம். அல்லாஹ்வும் ரசூலும் ரமலான் மூலமாக நம்மிடத்தில் என்ன எதிர்பார்த்தார்களோ அதை நாம் முழுமையான முறையில் நிறைவு செய்யக்கூடியவர்களாக மாறிவிடலாம். அது போன்ற வாய்ப்பு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.